அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய நாட்டங்கள் நிறைவேற எந்த ஒரு பதிவாளர்களும் பதிவிடப்படாத ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு திக்ரின் சிறப்பு, இந்த ஒரு திக்ரின் மகிமையே எந்த ஒரு பதிவாளர்கள் பதிவிடப்பட்டிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த ஒரு திக்ர் எந்த ஒரு தமிழ் கித்தாபுகளிலும் தமிழ் புத்தகங்களிலும் அல்ல. இந்த திக்ர் அரபி கித்தாபுகளில், அரபி புத்தகங்களில் மட்டும்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திக்ர். இன்னும் இந்த திக்ரின் நிறைய பேர் பலனடைந்திருக்கிறார்கள். இன்னும் இந்த திக்ருக்கு பல சிறப்புகள் இருக்கின்றது. அந்த சிறப்புகளை நாம் சொன்னோம் என்றால் நேரம் பத்தாது. அந்த அளவிற்கு அதிகமான சிறப்புகளை கொண்ட ஒரு சின்ன திக்ர். இன்னும் பலனடைந்திருக்கிறார்கள் நிறைய பேர். எப்படின்னு சொன்னால் நான் கண்கூடாக பார்க்கல, ஆனால் அந்த அரபி கித்தாபுகளில் அந்த திக்ருக்கு கீழே ஷரகு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஷரகுன்னு சொன்னால் அதனுடைய விளக்கங்கள் தெளிய, அதில் எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க, அதில் என்னென்ன சிறப்பு இருக்குது, அது வந்து எப்போ ரசூல்லா சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அது சஹாபாக்கள் எப்போ கேட்டாங்க அப்படிங்கிற அந்த விளக்கம் பேர் தான் ஷரகுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஷரகுகளில் பலனடைந்தவர்களின் எண்ணிக்கை நிறைய பேர் இருக்கின்றது. அப்படி அவர்களுக்கு பலன் கொடுத்த ஒரு திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும், எவ்வளவோ நாட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். அல்லது நோய்வாய்ப்பட்டிருப்பார் ஒருவர், அவருக்கு நோய் குணமாக வேண்டும் என்ற ஒருத்தருக்கு நாட்டம் இருக்கும். அல்லது ஒருவர் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருப்பார், அடைக்க முடியாத கடன் பிரச்சனையில் மனக்கவலையில் இருப்பார், அவருடைய கடன் அடைய வேண்டும் என்ற அந்த ஒரு தேவை. அல்லது ஒருவருக்கு திருமணமாகாமல் இருப்பார், அல்லது ஒரு திருமணம் செய்வதற்காக வேண்டி ஒருத்தவரை ஹலாலான முறையில் விரும்பி கொண்டிருப்பார். ஆக இந்த ஒரு தேவை, இப்படி நிறைய தேவைகள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட எந்த தேவைகளாக இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை 11 நாளைக்கு ஹாஜாத் நஃபில் தொழுகை தொழுது முடித்துவிட்டு ஒரு 11 முறை நாம் ஓதி நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் என்றால் அல்லாஹு தாலா கண்டிப்பாக அந்த 11 நாட்களுக்குள் நிறைவேற்றி தருவான் என்று அரபி கிதாபுகளில் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திக்கர் அதுதான் லா ததர்லி தன்பன் இல்லா கஃபர் தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜதஹு வலா ஹாஜத்தன் ஹிய லக்ரிலன் இல்லா கலைத்தஹா வயஸ்ஸர்தஹா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு திக்கர்.
ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்கள். நீங்கள் எந்த ஒரு மனிதரிடத்துலையும் புலம்பி பிரயோஜனமே அல்ல. இப்போ இன்னொருத்தவங்கள்ட்ட போய் சொல்கிறீங்க, உங்களுடைய கஷ்டங்களை, உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய நாட்டங்களை சொல்கிறீங்கன்னு சொன்னால், உங்களுடைய நாட்டங்களையோ உங்களுடைய தேவைகளையோ உங்களுடைய கஷ்டங்களையோ அவர்களால் திருப்பிட முடியாது. அவர்களால் இன்னும் கஷ்டம்தான் வருமே ஒழிய, ஆனால் அவர்களால் அந்த கஷ்டத்தை நீக்கிவிட முடியாது. ஆக நம்முடைய கஷ்டத்தை, நம்முடைய கவலையை நீக்கக்கூடியவன், நம்முடைய தேவைகளை, நம்முடைய நாட்டங்களை பூர்த்தி செய்யக்கூடியவன் யார்? அல்லாஹ் ஒருவன் தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்ட்ட சொல்லி அழுது கேளுங்க. அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். நமக்கு துணை யார் அப்படின்னு கேட்டால் அல்லாஹ் ஒருவன் தான். உலகத்தில் நாம் யாரையுமே நம்பக்கூடாது. நாம் நம்ப வேண்டிய ஒரே அரசன் யார்? அல்லாஹ் ஒருவன் தான். அவன்தான் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடியவன், அவன்தான் நம்முடைய கவலைகளை நீக்கக்கூடியவன், அவன்தான் நம்முடைய கஷ்டங்களையும் நீக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட ரப்பிடத்தில் உங்களுடைய தேவைகள் யார்கிட்டையும் போய் நீங்கள் நிற்காதீங்க. எனக்கு இதை செஞ்சுத்தா அதை செஞ்சுத்தா அப்படின்னு யார்கிட்டையும் போய் உங்களுடைய தேவைகளையோ உங்களுடைய நாட்டங்களையோ போய் கேட்டுறாதீங்க. உங்களை படைச்ச உங்கள் ரப்புட்ட இந்த ஒரு திக்கரை ஓதி நீங்கள் அல்லாஹ் தான்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய நாட்டங்களை 11 நாளைக்குள் நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களை, இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.